Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு விருந்தினரை சந்திக்க இருக்கிறோம்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. குருநாதா சுரபோதா குணம் நீதா கணநாதா கல்லாத எளியோரின் உள்ள முன் ஆலயமோ. வந்துதித்தாய் திருமுருகா மதிச்சடையன் திருமகனாய் வந்துதித்தான் சூரியனே வானெங்கும் ஒளி பரவ. அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ, கம்பமற்ற பார்க்கடல் கலங்கென்றால் கலங்குமோ.
உலகெங்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழரினுடைய வீட்டிலும் ஒலிக்கக்கூடிய ஒரு பாடல் தான் ஓடி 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 உட்கலந்த ஜோதியை அப்படிங்கிற அற்புதமான அந்த சித்தர் பாடல். அந்த பாடலை வந்து இதுக்கு முன்னாடியும் பல நூறு ஆண்டுகள் நாம் கேட்டிருக்கோம், பல முறை நாம் கேட்டிருக்கோம். ஆனால் இந்த தலைமுறையில் ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த பாடலை தமிழ் சமூகத்திற்கு அற்புதமாக தன்னுடைய கம்பீரமான குரலால் கொடுத்து எல்லாருடைய உள்ளத்திலும் இடம் பிடித்திருக்கக்கூடிய கோல்ட் தேவராஜ் அவர்கள் நம்மோட இருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
உங்களுடைய குரல்ல ஒரு அற்புதமான ஏதோ ஒரு இறை பாடல் ஒன்றோட அதை தொடங்குனா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான்
நிச்சயமா நிச்சயமா. கல்லாத எளியோரின் உள்ள முன் ஆலயமோ, கல்லாத எளியோரின் உள்ள முன் ஆலயமோ, கழலாறு படை வீடும் நிலையான ஜோதி உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா.
அற்புதமாக பாடினீங்க ஐயா. நீங்கள் இசை எந்த வயதில் கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சீங்க? நீங்கள் ஆக்சுவலாக இசை கல்லூரியில் படித்து பட்டம் வேற வாங்கியிருக்கிறீங்க, அதில் கோல்டு மெடல் வேற வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம், அதுதான் gold devaraj.
அதுதான் gold devaraj. எந்த வயதுல இருந்து இசை கற்றுக்க ஆரம்பிச்சீங்க? அந்த ஆர்வம் எப்படி ஏற்பட்டது ஐயா?
அம்மா சின்ன வயசுலேருந்தே பாடுவாங்க.
ஓ
அம்மாவோட தம்பி வந்து ஜெகதீஸ்வரன், என்னோட முதல் குரு அவர் தான்.
ஓ சரிங்க.
அவர் தான் முதல் மேடையும் கொடுத்தவர் எனக்கு.
ஓ
ஆமாம், மெல்லிசை துறையில் அவர் கச்சேரியெலாம் ஸ்டார்ட் பண்ணி பேண்டு ஸ்டார்ட் பண்ணி பண்ணும்போது அவரோட மூன்றாவதோ நான்காவதோ கச்சேரியிலே எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாரு.
ம் ம் சரிங்க.
அவர் மியூசிக் காலேஜில் வந்து 91ல் ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருந்தார்.
ம்
இந்த டைமில் வந்து நான் வந்து 10வது ஃபெயில் ஆகிட்டேன்.
ஓ
ஏன்னா இசையில் தான் பயங்கர நாட்டம் எனக்கு.
சரி.
3 subject, maths, English, science out.
ah ah அதேதான்.
பாட்டு பாட்டு பாட்டு. அப்போ வந்து நமக்கு ரேடியோ தவிர வந்து வேறு எதுவும் பெருசாக இல்லை. தொலைக்காட்சி இருக்குது, அதை தவிர்த்து பெருசாக இல்லை.
ஆ கரெக்ட் கரெக்டு. ம்
எந்த மேடையில் கச்சேரி இருந்தாலும் அந்த பப்ளிக் ஷூட்னு சொல்லுவாங்க, அந்த ரோடு கச்சேரின்னு சொல்லுவாங்க இல்லையா, தெருக்கெல்லாம் நிகழக்கூடிய கச்சேரி எல்லாம் பார்த்து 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 மனப்பாடம் பண்ணிடுவேன்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இந்த கேப்பில் எங்கள் அப்பா ஒரு பழைய ரேடியோ ஒன்று வச்சுருப்பார்.
ம்
அதில் வந்து அந்த நிறைய பாட்டு, பழைய பாட்டுகள் கேட்டு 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 இப்படியே படிப்பில் சுத்தமாக நாட்டமே இல்லை.
ம்.
அப்போ வந்து 10th fail ஆனால் கூட மியூசிக் காலேஜில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு ஒன்று இருந்தது.
ம். ஆ. ஆ.
அதனால் 10th fail ஆனோன்னு அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டேன்.
ஓ! சூப்பர்.
99ல் முடிக்கும் போது இந்த கேப்பில் வந்து 10th வந்து அட்டம் எழுதி பாஸும் பண்ணிட்டேன்.
ஆ, நல்லது. சூப்பர். ஆ, ஆ, ஆ.
99ல் இசை கலைமணி முடிக்கும் போது கோல்டு மெடலும் கொடுத்தாங்க.
ஓ! ம்.
இந்த 3 வருஷத்தில் எனக்கு பிடிச்ச விஷயன்றதால எனக்கு மியூசிக் நல்லாவே வந்து ஆர்வமாக கற்றுக்கிட்டேன்.
ஓ! ம். ஓகே.
நிறைய குருமார்கள் வந்து எனக்கு ரொம்ப அழகாக டீச் பண்ணாங்க.
Okay, okay.
நிறைய பேர் சொல்லலாம்.
ஆ.
பாலப்பட்டு ஆர் ராஜேந்திரன் சார், அவர் மியூசிக்கில் டாக்டரேட்டும் முடிச்சிருக்காரு.
ஓ! ஓ!
இன்றைக்கு வந்து நான் வந்து அவர்கிட்ட மாதத்துக்கு 2 முறை பேசலாம், எனக்கு தூக்கம் வராது.
ம். <laughs> சரி, சரி.
அந்தளவுக்கு வந்து ஒரு வழிகாட்டியவர். இந்த மாதிரி நிறைய குருமார்கள் வந்து எங்களை வழி நடத்துனாங்க.
ம், ம், ம். ம்.
எல்லாம் இசைக்கல்லூரியில் நான் தமிழ் வந்து நம்ம சிவவாக்கிய சித்தர் பாட்டே ஓடி ஓடி வந்து ரொம்ப சுத்தமாக பாடியிருக்கீங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஆமா.
அதுக்கு காரணம் வந்து என்னோட தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி தான்.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா அந்த பேராசிரியர்கள் வந்து உச்சரிப்பு சரியாக சொல்லி கொடுத்ததால நான் வந்து இன்றைக்கி வந்து தெளிவாக பாடிட்டு இருக்கேன்னு தான் சொல்லணும்.
ஓ! ம், ம், ம். நீங்க இசைக்கல்லூரி முடிச்சதுக்கு அப்புறம், அது இசைத்துறையில தொடர்ந்து இயங்கணும்னு இருந்தீங்களா? வேற ஏதாவது பணிக்கு போகலாம் அப்படிங்கிற மாரி எண்ணம் இருந்ததா?
இல்லை இல்லை, இசைத்துறை தான். நான் வந்து பீரோ கம்பெனிலாம் வேலை பார்த்துருக்கேன்.
உங்களுக்கு? ஓ!
10th முடிச்சுட்டு 95ல் வந்து 95க்கும் 96க்கும் ஒரு கேப்பில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஆ. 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 ம்.
என்னடா அது ஒன்றும் வழி இல்லையன்னும் போது சரி பீரோ கம்பெனியில் வந்து ஒரு நாளைக்கு வந்து 28 ரூபா சம்பளம்.
ஓ! ம்.
கேஸ்ட்ரால் கம்பெனியில் வந்து பெயிண்டிங் கான்ட்ராக்டில் வந்து 32 ரூபா சம்பளத்தில் ஒரு நாளைக்கு 95ல் அதுவும் ஒரு 3 மாதம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆ. ம். ஓ! ம். ஓ!
இந்த கேப்பில் தான் 96ல் வந்து மியூசிக் காலேஜில் வந்து அட்மிஷன் வந்து ஓப்பன் ஆகிடுச்சின்னு சொன்னோன்னு உடனே போய் ஜாயின் பண்ணி இன்றைக்கி வந்து இறை அருளால் இன்றைக்கி வந்து இங்கே வந்து நிற்கிறேன்.
ம். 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 நிச்சயமா, நிச்சயம், நிச்சயமா, நிச்சயமா. ஏன்னா, இறைவன் நமக்கான எது துறை அப்படிங்கிறத அவன் தான் தேர்ந்தெடுக்கிறான்.
அதான் அதான்
நம்மளுடைய ஆர்வத்துல நம்ம அத செயல்படுத்தணும். அவ்வளோதான் அதுல முக்கியம்.
நிச்சயமா.
உங்களுடைய முதல் மேடை அப்படின்னா எது? எங்க முதல்ல பாடுனீங்க? என்ன பாடுனீங்க?
இங்கே சென்னை டி நகரில் முப்பாத்தம்மன் கோயிலில் வந்து எங்கள் மாமா கச்சேரி பண்ணும்போது முதல் மேடை வந்து அங்கே தான் நான் பாடினேன்.
ம். ஓ! ஓகே.
துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத ஆணி முத்தே. இதுதான் முதல் மேடை பாடல் எனக்கு.
Okay, okay, okay. அப்போ வந்து திரைப்படம் சார்ந்த பாடல்கள் தான் நெறைய பாடுவீங்க அப்படிங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
Okay, okay. அப்ப இருந்து அதிலிருந்து நீங்க பக்தி இசைக்குள்ள எப்ப வந்தீங்க? எந்த காலகட்டத்துல வந்தீங்க?
96ல் மியூசிக் காலேஜ் வந்தப்போவே வந்து பக்தியில் வந்து நாட்டம் அதிகமாகிடுச்சு.
ம். ஆ. சரி.
ஏன்னா கீதம் சரளை வரிசைகள் எல்லாம் முடிச்சுட்டு அலங்காரம் எல்லாம் முடிச்சுட்டு கீதம் போயிடுவாங்க.
ஓ! ம்.
அங்கே வந்து குருநாதா சுரபோதா குணம் நீதா கணநாதா பரமதயாகரசீல பசுபதியின் அருள்பாலா திருவுலகோர் தொழும் பாதா ஜெய வீரா வரம் நீதா அருள் வல்லபை மணவாள அடி தொழுதோ மண்பால குருநாதா சுரபோதா குணம் நீதா கணநாதா.
இப்படின்னு எங்கள் மியூசிக் காலேஜ் லெக்சரர்ஸ் வந்து எங்களுக்கு வந்து இறை பக்தியை முதல் வருஷமே ஊட்டிட்டாங்க.
ம். ம். ம்.
ஸோ மியூசிக் காலேஜில் வந்து என்னோட பக்தி இறை வழிபாடு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார்.
ஓ! ஓகே. ஓ! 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 அற்புதம், அற்புதம், அற்புதம். அதுக்கப்புறம் வந்து இந்த கொரோனா காலகட்டத்தில ஜிப்ரான் சார் வந்து மியூசிக் எல்லாம் போடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுல நீங்க வந்து பாட ஆரம்பிக்கிறீங்க. முதல் முதல்ல அந்த பாடின அந்த ஓடி ஓடி இருக்கு இல்லையா? அந்த பாடல் அனுபவம் முதல்ல பாடும் பொழுது ஒரு உங்களுக்கே தெரியும்ல, அதுல இதுல இது கண்டிப்பா வந்து ஒரு பரவசத்தை கண்டிப்பா கொடுக்க போகுதுங்கிறது நீங்க பாடும்போதே அதை உணர்ந்திருப்பீங்க. அந்த வாய்ப்பு எப்படி வந்தது? யார் இதை முதல்ல இதை பாடுங்க அப்படின்னு சொன்னது யாரு? நீங்க சொன்னீங்களா இல்ல ஜிப்ரான் சார் சொன்னாங்களா? எப்படி இந்த வாய்ப்பு வந்தது?
அது வந்து வந்து எல்லா புகழும் ஈசனுக்குன்னு தான் சொல்லணும்.
ம்.
ஜிப்ரான் அவர்கள் மூலமாக வந்து ஈசன் வந்து எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுத்தாருன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓ! ஓ!
கொரோனா பீக் டைம் அது.
ஆமா.
அந்த டைமில் பாடின பாட்டு எல்லாமே வந்து ட்ராக்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ம். ம்.
பாட்டை மட்டும் பாடணும்.
ம்.
திடீர்னு ஒரு நாள் வந்து ஃபோன் பண்ணார்.
ம். ம்.
ட்ராக் நான் டம்மியாக பாடுவோம் இல்லையா, அதே பாடி வச்சுருந்தேன்.
ம். ம். ம்.
அது கேட்டு நீயே பாடிடுறா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் கொடுத்தார்.
ஓ! ம். ம். ம்.
எப்படி எப்படிலாம் பாடணும், எனக்கு வந்து அவுட்புட் கேட்கும்போது ஓம் அந்த ஃபீல் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் கொடுத்தாரு.
ம். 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 ஓ!
அவரும் ஜீனியஸ் இல்லையா, என்னதான் இருந்தாலும் நம்ம சிங்கர்ஸ் தான்.
ம். ஆமா, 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 ஆமா.
கம்போசர்ஸ் மைண்ட் வந்து அது அவங்க அது வேறு உலகம், அவங்களோட கற்பனை வந்து வேறு மாதிரி இருக்கும்.
ஆ, புரியுது. புரியுது.
அவர் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணேன். பண்ணி ஒரு சாம்பிள் பாடி அனுப்பினேன்.
ம். ம். ம்.
இது நல்லா இருக்குடா, இப்படியே போயிடுங்கன்னு சொன்னார். நாங்கள் அப்படியே போயிட்டோம்.
ஓ! <chuckles>
அது இறையர்களால் எவ்வளோ பெரிய ஹிட் ஆயிருச்சு. அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ, கம்பமற்ற பார்க்கடல் கலங்கென்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ, செம்பொன்னம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே.
கேட்கும்போதே ஒரு பரவசம் வந்து அப்படி இருக்கு.
நன்றி சார், ரொம்ப நன்றி.
அற்புதம். நான் நினைக்கிறேன் இது வந்த காலகட்டம் ரொம்ப முக்கியமான காலகட்டம்னு நினைக்கிறேன். மக்கள் வந்து என்னடா வாழ்க்கை இது, இதுக்கு என்னடா பொருள் இருக்கு, எதுக்காக இப்படி நேத்து பார்த்தோம் இன்னைக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம எப்பவுமே உலகத்துல அது நிஜம்தான்.
ஆமாம் ஆமாம்
ஆனா அந்த கொரோனா காலகட்டத்துல ரொம்ப அன்சர்டைனிட்டி இருந்ததுனால மக்கள் எதுன்னு வழி தெரியாம திகைச்சப்போ இந்த பாடல் வெளியாகி எல்லாருக்கும் ஒரு பெரிய வழியை காட்டியிருக்கோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுதான் இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய அந்த ஜீவன் வந்து அப்படியே இருக்குது. அற்புதமா இருக்கு.
ரொம்ப நன்றி சார்.
இதை முதல்ல கேட்ட உடனே என்ன சொன்னாங்க?
முதல்ல வந்து இசையமைப்பாளர் ஜிப்ரானுக்கு தான் மறுபடியும் thanks பண்ணோம்.
ம்.
மொத்தமாக டேக் பண்ணி அனுப்பிட்டோம்.
ம்.
நல்லா இருக்குடா அப்படியே ப்ரொசீட் பண்ணிடலான்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
அப்புறம் திங்க் டிவைன் அங்கே போயிட்டு அங்கேயும் திங்க் டிவைன் போயிட்டு அப்ரூவல் ஆகிடுச்சு.
ம். ம். ம்.
வரும்போதே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா வந்து அவர் வந்து சவுண்டிங்கில் வந்து ரொம்ப வந்து அழகாக டேஸ்ட் பண்ணி வந்து அனுபவிச்சு பண்ணுவார் ஜிப்ரான் சார்.
ம். ஆமா. ம்.
சவுண்டிங்கில் வந்து ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
ம். ம்.
அந்த மிக்ஸு மாஸ்டர்லாம் சொல்லுவாங்க, அது பண்ணிட்டு ஒரு அவுட் வருது இல்லையா, அதெல்லாம் கேட்டு அவர் ரொம்ப அழகாக ஃபீல் பண்ணி தான் வந்து அப்ரூவே கொடுப்பார்.
ம். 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 ஓகே.
அந்த மாதிரி வந்து ரொம்ப அனுபவிச்சு பண்ணது. நானும் இங்கே சொல்லிக்கிறேன், நம்ம சக்தி விகடனில் எனக்கு சினிமாவில் வந்து சுரப்பிச்சை போட்டது இசையமைப்பாளர் ஜிப்ரான் அவர்கள் தான்.
ம். ம்.
இன்றைக்கு நான் வந்து அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் சார்.
ஓ! அற்புதம், அற்புதம் சார். இப்போ முதல் முறையாக நீங்க இந்த பாட்ட பாடி பிரபலமான உடனே மக்கள சந்திச்சிருப்பீங்கல்ல?
ஆமாம் ஆமாம்.
அப்ப மக்கள் இதுக்கு என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் இல்ல ரியாக்ஷன் குடுத்தாங்க?
லேட்டஸ்ட்டாக வந்து பக்தி பரவசம்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை பக்கத்தில் ஒரு ஊரில் போய் பாடிட்டு வந்தேன்.
ம். ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு 400 பேர் குடும்பமாக செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க.
ஓ! ஓ!
அதில் கிளைமேக்ஸில் வந்து ஒரு கேமராமேன் வந்தார்.
ம்.
சார், என்னோட 2.25 வயசு பையன், என்னோட 2.25 வயசு பையன் சாப்பிட்றான், உங்கள் பாட்டை போட்டால் கேட்குறான், சொல் பேச்சு கேட்குறான்.
ம், ம். ம், ம். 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 ம்.
என்னோட 2.25 வயசு பையன், சாரி எமோஷ்னல் ஆகும், என்னோட 2.25 வயசு பையன் உங்களோட ஃபேன் சார் அப்படின்னு சொன்னார்.
ஆ. ஓ!
இன்னொருத்தர் வயசான பெரியவர், நடக்கவே முடியல.
ம். ம்.
அவர் வந்து அவங்க குடும்பமே கூப்பிட்டு போகிறாங்க.
ம்.
என்னை கடந்து போயிட்டார். நான் ஃபோன் பேசிகிட்டு இருக்கேன், ஐயோ தம்பி இருக்காரேன்னு சொல்லிட்டு திரும்ப வந்துட்டு என் தோள் மேலே கையை போட்டுக்கிட்டு, தம்பி ஒரே செல்ஃபி வேணும் தம்பி, ஐயா வாங்க ஐயா புகைப்படம் எடுத்துக்கலாம்னு.
ம். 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 <laughs> அ.
இந்த மாதிரி வந்து அன்னைய நிகழ்ச்சியில் மட்டும் ஒரு 400 பேர்.
ஓ!
இப்போ நமக்கும் வந்து ஆர்டிஸ்ட்டு மற்ற இசை நிகழ்ச்சிகள்லாம் போக எண்ணம் இருக்கு இல்லையா, நமக்கு நடக்காத அதெல்லாம் அப்படின்னு நினச்சோம்.
ம், ம், ம். ம், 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 ம். ஓ!
ஆனால் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு.
ம்.
அதுக்கு வந்து இறைவன் தான் காரணம்.
ஓகே.
மக்கள் வந்து அவங்க வீட்டு பிள்ளையை என்னை ஏற்றுக்கிட்டு கந்த சஷ்டி கவசம், சுப்பிரபாதம், எஸ்பிபி சார் பாடின ஓம் நம சிவாய, அந்த லிஸ்ட்டில் வந்து நான் பாடின இந்த ஓடி ஓடி பாட்டையும் வந்து கேட்டுட்ருக்காங்க.
ம். ஓகே. ம். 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 ம், ம், ம்.
அது வந்து நான் போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியம் தான் நினைக்கிறேன் சார்.
நிச்சயமா, நிச்சயமா சார். சிவவாக்கியர் அந்த ஓடி ஓடி மட்டும் தான் நீங்க பாடியிருக்கீங்களா? இல்ல ஒட்டுமொத்தமா சிவவாக்கியர் முழுமையாகவே பாடியிருக்கீங்களா சார் நீங்க?
முழுமையாக பாடியிருக்கேன் சார்.
முழுமையா பாடியிருக்கீங்க. அ.
ஜிப்ரான் சார் மியூசிக்கில் திங்க் டிவைனில் 531 தொகுப்பு.
ஆ. ஓ!
கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் நான் ட்ராவல் பண்ணேன்.
ஏ அப்பா!
ஆமாம், அது கிட்டத்தட்ட ஒரு 6.5 மணி நேரம் போகும்.
ஆ. ம்.
அது ரிலீஸ் ஆகிட்டு அதுவும் நல்லபடியாக போயிட்டுருக்கு.
போயிட்டுருக்கு.
ம்,
Okay, okay. இப்போ இந்த பாடல்கள் பாடும்போது, இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்களா? அந்த மாதிரி தேடி பொருள் தெரிஞ்சுகிட்டு வியந்த சம்பவம் ஏதாவது இருக்கா அதுல?
நிச்சயமா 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 நிறைய இருக்குது.
ஆ.
மண்கலம் கவிழ்ந்த போது பாட்டாவே பாடிடுறேன்.
ஆ. ஆ. ஆ சரி.
மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார், எண் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே. ஒரு மண்பானை கீழே வீட்டிலேருந்து கவிழ்ந்துட்டாலும் எடுத்து வச்சுப்பாங்க.
ம்.
வெண்கல பாத்திரம் கவிழ்ந்தாலும் வந்து எடுத்து வச்சுப்பாங்க.
ம், ம். ம். ம்.
நம்ம எவ்வளோ க்ளோஸான ரிலேஷன்ஷிப்பாக இருந்தால் கூட நம்ம இறந்துட்டா அது வந்து நாற்றம் அடிக்கிற உடல்னு அடக்கம் பண்ண தான் பார்ப்பாங்க.
ம். ம். ஓ! ஆமா.
இதெல்லாம் என்ன மாயம் ஈசரேன்னு ஈசனை பார்த்து சிவவாக்கியர் பாடுற மாதிரி அமைஞ்ச வரி.
ம். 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 ம்.
இந்த மாதிரி பல வரிகள் இருக்குது.
ம்.
இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வரி சார்.
சார் ஆக்சுவலா அந்த vel maral பாராயணம் அதுவும் வந்து ஒரு ஒரு பரபரப்பா வந்து அந்த புகழ் வந்து அது நிறைய பேர் பாட ஆரம்பிச்சது வந்து ஜிப்ரான் சார் மியூசிக்கில் அது வந்ததுக்கப்புறம் நிறைய வந்து பரவ ஆரம்பிச்சது. அது பாடி பதிவு செய்த அந்த அனுபவம் பற்றி சொல்லுங்க சார்.
நிச்சயமாக வந்து ரொம்ப சந்தோஷமான தருணம் அது.
ம்.
எனக்கு இஷ்ட தெய்வம் ஈசன் சொன்னோம் இல்லையா, அவரோட மகன் முருகனும் கூட தான்.
ஆமாம். ஓகே.
இந்த பாட்டை வந்து அவர் வந்து பிளான் பண்ணும்போது நீயே பாடிட்டான்னு சொன்னார்.
ஓகே.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப வந்து நிறைய வியூஸும் இப்போ நிறைய, அதுவும் வந்து நிறைய இல்லங்களில் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
Okay. ஓகே.
அதுவும் எனக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சி தான். ஒரு 4 வரி பாட்டுமா?
Okay. Please please.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
பெருமாள் பாட்டெல்லாம் கூட இருக்கும். அதில் கூட நீங்கள் பாடியிருக்கீங்க அந்த ஸ்ரீனிவாசா கோவிந்தா.
ஆமா ஆமா ஆமா. அதில் வந்து ஸ்ரீஷா பாடியிருப்பாங்க, அவங்க கூட சேர்ந்து நானும் பாடியிருந்தேன்.
ஆமாம், நீங்கள் பாடியிருப்பீங்க. அதில் தெரியும். ஆக்சுவலாக ஆரம்பத்தில் அது தெரியாது. ஒரு முறை உங்களுடைய குரலை ஃபாலோ பண்ணி பழகின ஆட்கள் இதில் கோல்டு தேவராஜ் இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து murugan suprabhatham ஒன்று நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களோட இதில் பாடுனீங்க இல்லையா?
ஆமா ஆமா, நான் பாடியிருக்கேன். ஆமா ஆமா
ஆமாம். ஏன்னா அந்த பீரியடில் நீங்கள் அதை பாடியிருக்கீங்க. அதை பார்த்தேன் நான்.
ஆமா. அது வந்து கமல் சார் வந்து சொல்லிடலாமா? எங்கேயும் சொல்லலை, 4 வரி பாடிடலாமா?
சொல்லலாம், இருங்க
அதை வந்துதித்தாய் திருமுருகா மதிச்சடையன் திருமகனாய், வந்துதித்தான் சூரியனே வானெங்கும் ஒளி பரவ, செந்தமிழில் திருப்புகழை செப்புமிசை கேட்டிலையோ, செந்திநகர் மேவி வளர் சேவகனே எழுந்தருள்வாய். இப்படி போகும் அந்த பாட்டு. ஒரு முக்கியமான தகவல், பத்மஸ்ரீ கமல் சார் வந்து இசையமைப்பாளர் ஜிப்ரான் சாருக்கு ஃபோன் பண்ணி அந்த பாட்டு நான் கேட்ட ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாராம்.
சொல்லுங்க. ம். ம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஓ! <laughs>
இது வந்து நம்ம சக்தி விகடனில் நான் வந்து இந்த நல்ல ஒரு சந்தோஷமான விஷயத்தை நான் வந்து பகிர்ந்துக்கிறேன்.
அந்த பாடல் வந்து அவ்வளோ அழகான இனிமையான பாடல். அதனால தான் கமல் சாரே வந்து அதை கூப்பிட்டு பாராட்டி இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப பெரிய விஷயம்.
நன்றி நன்றி.
ரொம்ப இனிமையானது. உங்களுக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்னா யார்?
சிவன் தான்.
சிவன் தான்.
ஆமாம் ஆமாம்
ஓ! சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு சிவன் தான் உங்களுக்கு.
ஆமாம். நான் சென்னை திருவொற்றியூரில் பிறந்து வளர்ந்த பையன்.
ம். ஓ! இங்கே.
அங்கே ஆமாம் வடிவடியம்மன் கோயில் இருக்கே, தியாகராஜ சுவாமிகள் கோயில், அங்கே பின்னாடி புற்றீஸ்வரர் லிங்க வடிவிலெல்லாம் இருப்பார்.
ஆ. ஆ. ஆ, ஆ. ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அங்கே போய் வந்து ஏழ்மையான காலங்களில், நான் சொல்கிறது 25 இயர்ஸ்க்கு முன்னாடி, மனமுருகி அழுதெல்லாம் பாடுவேன்.
ம். ஓ!
அதோட பலன் தான் போல இருக்கு.
நிச்சயமா.
ஏன்னா அவர் தான் பிச்சை போட்டிருக்காரு, சிவன் தான்.
<laughs> நிச்சயமா சார். நம்ம பாடுறத ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ் அவர் தான்.
ஆமாம் ஆமாம்
எது எதிர்ப்பே சொல்ல மாட்டாரு, கேட்டுட்டே இருப்பாரு அவரு.
ஆமாம்
அதுக்குண்டானதை நமக்கு கண்டிப்பா கொடுத்துருவாரு.
ஆமாம்.
உங்களோட குலதெய்வம் எது சார்?
இங்கே நாங்கள் வந்து சென்னை பொன்னேரி பக்கத்தில் பெருவாயல்னு ஒரு ஊர்.
ம். ஓ!
அங்கே பால் முனீஸ்வரர் குலதெய்வம், திருத்தணி முருகனும் எங்களோட குலதெய்வம்னு அப்பா சொல்லுவார்.
ஓ! குலதெய்வம். வடிவுடையம்மன் கோவில், அங்க இருக்கக்கூடிய ஒற்றீஸ்வரர் கோவில் தாண்டி அடிக்கடி போகக்கூடிய கோவில் வேற எது?
இப்போ வந்து சமீபமாக வந்து நான் இப்போ சென்னை சைதாப்பேட்டையில் இருக்கேன்.
ம். ஆ.
காரணீஸ்வரர் கோயிலில் தான் நான் இப்போ அடிக்கடி போயிட்டுருக்கேன்.
ஓ!
ஏன்னா எனக்கு நான் பெண் பார்க்கும்போதே அவங்க சைதாப்பேட்டையில் தான் இருந்தாங்க, நான் திருவொற்றியூரில் இருந்தேன்.
ம், ம், ம். ஓகே.
அப்போ இந்த காரணீஸ்வரர் கோயிலில் தான் ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு இருந்தோம், எல்லாம் சொந்தக்காரங்க, முக்கியமான சொந்தக்காரங்க வர வரைக்கும்.
ம், ம், ம். ஓகே.
ஸோ அந்த வைப்ரேஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம், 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 ம். ம்.
இன்றைக்கி நான் என் மனைவி, எனக்கு 2 பெண் குழந்தைங்க, அவங்களும் பாடுவாங்க.
எல்லாரும் அங்க. ஆ.
எல்லாரும் இப்போ கூட போயிட்டு வந்து பாடிட்டு வந்தோம்.
ஓகே, ஓகே.
நான் ஓடி ஓடி பாடின மனமுருகி.
ம்.
அப்போ ஒரு சில சிவனடியார்கள்லாம் வந்து என்னை கண்டுபிடிச்சிட்டு உங்கள் முகத்தில் தான் டெய்லி முழிக்கிறோன்னு சொல்லிட்டு எனக்கு பிளெஸிங்லாம் பண்ணிட்டு போனாங்க.
ஆ. ஆ. <laughs> சரி.
ஸோ இப்போ சமீப காலமாக நான் வந்து சென்னை சைதாப்பேட்டை காரணீஸ்வரர் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டுருக்கேன் சார்.
ம். ஓ! சிறப்பு, சிறப்பு. உங்க வாழ்க்கையில சுவாமி நிகழ்த்திய அற்புதம் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
என் மனைவி எனக்கு கிடைச்சதான் சார்.
ஓ!
ஆமாம்,
சார், இப்போ இதுவரைக்கும் இந்த ஆன்மீக பாடல்கள் பாட ஆரம்பிச்சதுக்கப்புறம் நிறைய மேடை கச்சேரிகள் போவீங்க இல்லையா?
நிச்சயமா.
அப்படி இதுவரைக்கும் எத்தனை கச்சேரிகள் போயிருப்பீங்க?
நம்ம ஓடி ஓடி பாடினதுக்கப்புறமா தமிழகம் எங்கும் நிறைய போய் நான் பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஆ. ஆ.
இப்போ இன்னொரு தகவல் என்னென்னா, முதல் முறையாக வந்து வெளிநாட்டுக்கு நான் போக போகிறேன்.
ஆ. ம். இப்போ முழுக்க முழுக்க ஆன்மீக இசை அப்படிங்கிற மாதிரி இருக்கா? இப்போ திரைப்பட இசையும் பாடிட்டு இருக்கிறீங்களா சார் நீங்க?
திரைப்பட இசையும் பாடிட்டு இருக்கேன்.
ஆ.
கொஞ்சம் செலக்டிவாக தான் பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஓ! ஓ! ஓ!
ஏன்னா எல்லார் வீட்லேயும் அவங்களோட வீட்டு பிள்ளைய என்னை ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
ஸோ இதுக்கு மேலே வந்து இரட்டை அர்த்த வசனங்கள் வர்ற பாட்டு பாடுறது கொஞ்சம் அது கஷ்டமாக தான் இருக்கும்.
ம். யோசிக்க.
சினிமாவில் நிச்சயமாக நான் தொடர்ந்து பாடுவேன், வரிகள் பார்த்து பாடுவேன்.
ஓ! ஓ! இப்போ என்னென்ன படங்கள்ல பாடிக்கிட்டு இருக்கீங்க சார் நீங்க?
சசிகுமார் சார் ஆக்ட் பண்ண ஃப்ரீடம் படத்தில் 2 பாட்டு பாடியிருக்கேன்.
ஓ! பாடியிருக்கீங்க. ஆ.
அப்புறம் வந்து முத்தையா சார் டைரக்ஷனில் வந்து சுள்ளான் சேதுன்னு ஒரு படம், அதில் ஒரு பாட்டு பாடியிருக்கேன்.
ம். ம். ஓ! ஓ! ஓ!
இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து படங்களையும் நான் பாடிட்டுருக்கேன்.
ம். ஓகே. சசிகுமார் சார் படம் தான் உங்களுடைய முதல் படம் கூட இல்ல?
ஆமாம் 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 ஆமாம்.
<laughs> Okay, okay.
Muthiah sir டைரக்ஷனில் ஜிப்ரான் சார் மியூசிக்கில் ஜிப்ரான் சாரோட 3வது படம் அது குட்டி புலி.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
அதில் சசிகுமார் சார் ஓப்பனிங்கில் சைக்கிள் ஓட்டிகிட்டு வருவார்.
ஆமா.
தாட்டிகரே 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 அந்த பாட்டு பெரிய ஹிட்டாச்சு.
ஓகே, ஓகே. ஆ.
இன்றைக்கும் ஒரு சில பேர் வந்து காலர் டியூனாக கூட வச்சுட்ருக்காங்க. நான் தென் மாவட்டங்களில் கச்சேரிக்கெல்லாம் போவோம் இல்லையா, அப்போ கேட்குறதும் உண்டு.
ஓ! ஆமா. இசைத்துறையில உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெரியவர்கள் யாராவது உங்களை கூப்பிட்டு அற்புதமா பாடுறப்பா, நல்லா வருவ அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
நிறைய வந்து பெரியவங்க வந்து என்னை ப்ளெஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ.
குறிப்பாக நான் இப்போ சொன்ன மாதிரி டாக்டர் பாலப்பாட்டு ஆர் ராஜேந்திரன் சார் என்னோட குருநாதர்.
ஆ. ம், ம். ம், ம்.
நீ பாட்டு உழைச்சிட்டே இரு,
ம்.
கடவுள் பார்த்துட்டு இருக்கான், உனக்கு வந்து நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு எங்கள் வாத்தியார்.
ம். ம்.
நிறைய பெரியவங்க வந்து உங்கள் பெண் குழந்தைங்க வளர வளர நீயும் வளருவ இசைத்துறையிலன்னு சொன்னாங்க.
ம். ம். ஓ!
அது வந்து 100% நடந்துட்டுருக்கு.
ஓ!
இரட்டிப்பு மகிழ்ச்சி என்னென்னா, என்னோடய பெண் குழந்தைங்களும் பாட ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஆ.
நாங்களும் வந்து மேடையில் வந்து ஒன்றா சேர்ந்து பாடுறோம்.
அ. பாடுறீங்க.
ஏன்னா ஒரு 3 மணி நேரம் இசை நிகழ்ச்சின்னா அவங்களும் சப்போர்ட் பண்ணாங்கன்னா அந்த ஓடி ஓடி வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 15 நிமிஷம் பாட்டு அவங்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆமா. ஆமா. ம். ஆமா, ஆமா. ஓ!
என்னோடய தபலா வாசிக்கிற அண்ணாவும் வந்து சாரதி அண்ணான்னு சொல்லிட்டு அவரும் பாடுவார், கூட பாடுவார்.
அ. சரி. கூட பாடுவாரு.
ஒரு மாதிரி இசை குடும்பம் மாதிரி நாங்கள் நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ஆ. ஆ, ஆ, ஆ. சார் ரொம்ப சுவாரஸ்யமா பேசிட்டு இருக்கோம் நம்ம. இன்னும் நீங்க வந்து இந்த இசைத்துறையில பல சாதனைகளை செய்து எல்லாருடைய மனதிலும் இடம் பிடித்து, இன்னும் எங்களுக்கு நிறைய இனிமையான ஒரு ஆன்மீக பாடல்களை கொடுத்து எங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தணும் அப்படின்னு உங்களை வேண்டி கேட்டுக்கிறோம். Sakthi Vikatan சார்பில் இங்கே வந்து கலந்துக்கிட்டதில் மிக்க மகிழ்ச்சி சார்.
ரொம்ப நன்றி.